Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் 5 நிமிஷத்தில் சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு கேரட் javvarisi payasam எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா திரும்ப திரும்ப செய்ய தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மாவு ஜவ்வரிசி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு 6-7 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்பு போட்டு முதல்ல லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்து அதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக செவக்கணும். திராட்சை வந்து அந்த மாதிரி நல்லா உப்பி வரணும். இப்போ இது ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதே நெய்யில் 2 கப் அளவுக்கு கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். இது சரியாக 200 கிராம் அளவுக்கு கேரட் இருக்கும். 2 மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். சின்ன கண்ணுள்ள காய் துருவுறதுல துருவி எடுத்துக்கோங்க. இப்போ கேரட்டை நல்லா பச்சை வாசனை போக அந்த நெய்யிலேயே நல்லா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ கேரட் நல்லா வறுப்பட்டதும் இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஜவ்வரிசி, அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் வந்து கேரட்டோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து இதையும் வந்து வறுத்துக்கோங்க. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஊற வச்சுருக்கிறதுனால டக்குன்னு இந்த மாதிரி வறுக்கும் போதே உங்களுக்கு நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு மாறி வரும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம இது கூட வந்து 4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன கப்பில் ஜவ்வரிசி அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் 4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பாயசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆடையோடு இருந்தால் ஆடையோடு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பால் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம சேர்த்துருக்க பால் வந்து ஒரு கொதி கொதிச்சு வந்தாலே போதும், ஜவ்வரிசியும் கேரட்டும் வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம வறுக்கும் போதே நல்லா வறுத்துருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்ல ஒரு கெட்டியான பதத்துலேயும் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஜவ்வரிசி எடுத்த கப்பில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா கரைஞ்சி கலந்து வரணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் மறுபடியும் இது வந்து தண்ணியான பதத்துக்கு மாறி இருக்குது பாருங்கள்.
இப்போ நல்லா வந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கூட ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு திராட்சையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே நல்லா சுட சுட பரிமாறலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஆறி கொஞ்சம் வந்து திக்காயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்து கலந்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு கேரட் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.